ஈழத்து கலைஞர்களை கௌரவிக்கிற ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு ஒன்று இன்றைய தினம் இங்கே இடம்பெறது காத்திருக்கு. அதோட
மண்ணின் கலைஞன் எங்கிருந்து உலகனைத்தும் பறந்து போனானோ அதே மக்கள் முன்னால் கொண்டாடப்படுகிற ஒருவராக லண்டனில் ஒரு உணவு கடையை திறந்தான். அவர்
மாதிரி முதல் கடை வைக்கல லண்டன்ல எப்படி இருந்த உங்களோட அனுபவம்?
அவர்களை கௌரவம் அளிக்கின்றார்.
அவர்களோடு நாளைக்கு இன்னும் கலைஞர்கள் இந்த மண்ணில் புதிதாக
பிரபல்யமான லண்டன் மாநகரின் ஒரு வர்த்தகர்.
மண்ணிலே கொண்டாடப்பட வேண்டிய தேவை நிறையவே இருக்கிறது.
உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் வந்து சண்டிலிப்பாய் பகுதியில் நிற்கிறோம். சண்டிலிப்பாயில் பார்த்தீங்கன்னா சண்டிலிப்பாய் சீரணி நாகம்மா ஆலயத்தை முன்னு தான் நிற்கிறோம். வருடாந்த மகோத்சவத்தை முன்னிட்டு இன்றைய பார்த்தீங்கன்னா மஞ்சள் திருவிழா மிகவும் சிறப்பாக இடம்பெற்றிருக்கு. அதோட இன்னும் நிறைய விஷயங்கள் சிறப்பாக இடம்பெறதுக்கு இருக்குது. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஈழத்து கலைஞர்களை கௌரவிக்கிற ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு ஒன்று இன்றைய தினம் இங்கே இடம்பெறதுக்கு காத்திருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா இசை நிகழ்ச்சிகள் மற்றது இந்த கச்சேரிகள்லாம் நிறைய இருக்குது. இன்றைய தினம் இங்கே மிகவும் சிறப்பாக இடம்பெற போகிற அந்த மஞ்சள் திருவிழா தொடர்பான காட்சிகளை தொடர்ந்து இந்த காணொலியில் பார்ப்போம் வாங்க.
ஆலயத்தின் உள்ளுக்கு போய்க்கு வீதியில் பாருங்க, எல்லா இடமுமே லைட் போட்டிருக்குது. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன், நான் ரோட்டில் வரைக்கும் கூட ஒரு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து ஃபுல்லாகவே லைட் போட்டிருக்கு. அதோட லவுட் ஸ்பீக்கர்லாம் கட்டப்பட்டிருக்குது.
ஆலயத்தின் உள்பகுதியில் பார்த்தீங்கன்னா முற்று முழுதாக பார்த்தீங்கன்னா மின் விளக்குகளால் வந்து அலங்கரிக்கப்பட்டிருக்கு.
இங்கே இருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த ஏரியா தெரிஞ்சாக்களுக்கு நான் நினைக்கிறேன், இங்கே சண்டிலிப்பாயிலிருந்து பண்டு திருப்பு போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த லவுட் ஸ்பீக்கர் வந்து கட்டப்பட்டிருக்குது.
பாருங்க, அந்த முன்னுக்கு மஞ்சள் இருக்குது, இங்கால இன்னும் ஒன்று இருக்குது.
அதோட பாருங்க, இங்கே வந்து ஃபுல்லாகவே லைட்டாலே அலங்கரிக்கப்பட்டிருக்கு.
கோபுரத்தை பாருங்க, கோபுரத்தில் கூட எல்லாம் மின் விளக்குகள் மின் லைட் எல்லாம் போட்டு ஒரு டிசைன் டிசைனாக எரியிற மாதிரி எல்லாம் செஞ்சிருக்கோம்.
இந்த திருவிழா காலங்கள் இங்கே வளமாக எப்படி தான் நடக்கிறது. கோபுரத்தை கூட பாருங்க, கோபுரங்களில் கூட அந்த லைட்டுகள் வந்து மின்னி மின்னி வித்தியாசமான முறையில் போகிற மாதிரி, அந்த பாம்புகள் போகிற மாதிரி எல்லாம் செஞ்சிருக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா அம்மனுடைய அந்த உருவத்துக்கு கூட லைட் அலங்காரங்கள், மற்ற அங்கால பிள்ளையார் முருகன் எல்லாருமே அந்த அப்படியான இதுகளை வந்து செய்து வச்சிருக்கணும். பாருங்க, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வண்ண ஜால லைட்டுகள் வாங்க பாருங்க, அதுல வந்து பாம்பு போகிற மாதிரி இருக்கு. அந்த கோபுரம்ல வண்ணங்கள் சும்மா மின்னி கொண்டு இருக்குது கோயிலில். உண்மையாகவே இன்றைக்கு ஒரு சிறப்பான திருவிழா. இந்த திருவிழா பார்த்தீங்கன்னா லண்டன்ல இருக்கிற குமாரண்யால தான் வந்து இந்த திருவிழா செய்யப்பட்டு கொண்டிருக்குது. இந்த பக்கம் பாருங்க, இங்கால அந்த வாகனங்களை கூட லைட்டுகள் போட்டப்பட்டு இங்கால பாருங்க எவ்வளோ லவுட் ஸ்பீக்கர் வந்து அடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஸ்பீக்கர்கள் வந்து எவ்வளோ அடுக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. இதில் பார்க்கவே தெரியும் எவ்வளவு பிரம்மாண்டமாக நடக்க போகுது. அதோட அந்த ஆலயத்தின் முன்பகுதியில் பாருங்க, அந்த உள்ளுக்கு போடுறதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா அந்த வாயில் பகுதியில நல்ல ஒரு அலங்காரம் செய்து வச்சிருக்கணும், டிசைன் லைட் எல்லாம் போட்டு பாருங்க.
கால மஞ்சம் எல்லாம் எரிய ஆரம்பிச்சிருக்குது. அதோட அப்படி இங்கால பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு கடமைக்காக வேண்டி போலீஸார் எல்லாம் இப்போ கட்டுப்பாட்டில் போட்டிருக்கணும் இந்த இடத்துக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக போலீசார் வந்து எக்கச்சக்கமான ஆட்களுடைய கடமை ஈடுபடுத்தப்பட்டிருக்கு. ஏன்னா இங்கே இசை நிகழ்ச்சி நடத்துகிறது. அதோட வந்து அதிகளவான பக்தர்கள் வந்து இந்த இடத்துக்கு வருவினம். இந்த விழாவை பார்க்கறதுக்கு, இந்த விழாவை இந்த சிறப்பை பார்க்கறதுக்காக நிறைய பேர் வருவினம்ன்றதுக்காக வந்து போலீசார் கூட கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறோம்.
ஒன்று வந்து குமார் பாலன் ரெண்டு பேரும்
அதுல காட்சி கொண்டிருக்கிறவர் தான் பார்த்தீங்கன்னா குமாரன். அவர் தான் பார்த்தீங்கன்னா இந்திய இந்த உபயோகாரர், லண்டன்ல இருந்து வந்திருக்கிறார்.
உலகத்துல Tamil வாழ்க்கை எல்லா இசை கலைஞர்கள் பெருமையோடு கௌரவிக்கிறது.
அவற்றை சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா உண்மையாவே லண்டனுக்கு புலம்பெயர் தமிழாக்கள் எல்லாரும் போனதுல இவர் தான் பார்த்தீங்கன்னா அந்த லண்டன்ல வந்து முதல் தரம் ஒரு Tamil கடையை ஆரம்பித்து வந்து லண்டன்ல ஒரு வியாபாரத்தை ஆரம்பித்த முதல் நபராக வந்து இவர் இருக்கிறார்.
இப்படியான விஷயங்கள் இங்கிருந்து சிறப்பாக செயற்படுகின்ற அவர்களுக்கும் தேவைகளும் நிறைவேற்றப்பட்டது. அடுத்தடுத்த தலைமுறைக்கான மக்கள்
அந்த பெருமை இவரை தான் சாரும் குமாரன்.
நிறுவப்படுத்தப்பட்ட
அவர் வந்து தன்னுடைய இந்த திருவிழா காலங்களை வந்து மிகவும் சிறப்பாக வந்து இந்த திருவிழாவை செஞ்சு கொண்டிருப்பார் இந்த நாட்கள்ல.
வாழ உழைத்து வாழ்ந்த
பார்த்தீங்கன்னா தெரியும் ஜானை கூட இன்றைக்கு இந்த தினம் இங்கே வந்திருக்குது. மிகவும் ஒரு சிறப்பாக தான் நடக்க போய் இந்த திருவிழா. பாப்போம் இன்னும் என்னென்ன இங்கே நடக்க இருக்குன்றதை.
இவர்தான் இந்த திருவிழாவினுடைய உபயகாரர். என்ன மாதிரி என்ன நடக்குது, என்ன செய்ய போறீங்க?
எல்லாம் வந்த மாதிரி இருக்குது. யானை வரப்போது இப்போ
யானை வருதா? வேற என்னெல்லாம் செய்ய போறீங்க இன்றைக்கு?
மிச்சம் உங்களோட எல்லாம் எல்லாம் இருக்குது.
அண்ணா என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லுங்க.
என்ன கௌரவிக்க போகிறோம்.
ரெண்டு மூணு எல்லாம் சொல்லிக்கிறீங்க. கௌரவிக்க போறீங்களா? கன பேர் சொல்லுவாங்க இவ்வளவு பெருசா பிரம்மாண்டமெல்லாம் செய்யறது இந்த நாட்டில் பிரச்சனை இருக்குல்ல, அப்படி செய்கிறாங்களுக்கு என்ன சொல்லுவீங்க நீங்க?
என்ன சொல்றது, எல்லாம் மனசப்பம்
சொல்றவன் சொல்லிட்டு இருப்பான், நாங்கள் செய்ய வேண்டியதை செய்கிறோம். ஆனால் குமாரண்ணன் வந்து இப்போ 5வது தடவையா இந்த வருஷம் கௌரவிக்கிறீங்க என்ன கலைஞர்களை செய்ய வேண்டிய தேவை. என்ன மாதிரி முதல் கடை வைக்கல லண்டன்ல எப்படி இருந்த உங்களோட அனுபவம்? இப்படிலாம் வருவீங்கன்னு யோசனைங்களா? இப்படிலாம் திருவிழா செய்ய வேண்டு?
வந்தோடனே பந்தடிக்காது, மெல்ல மெல்ல தான் பந்தடிக்க தொடங்கும்.
அதான் என்னென்ன
அதான் பால் குடிக்கும் பேருந்து சின்ன சின்னதாக தான் வளர்றது.
கோயில் ஒரு பிரம்மாண்டமான திருவிழா செஞ்சு காட்டுங்க. திருவிழாண்டா அப்படி இருக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை அம்மா அந்த ஐலாம் இருக்குது, எந்த ஐயில் ஒன்றும் இல்லை.
உங்களோட கையில ஒன்றும் இல்லை, அந்த அடக்கம்.
வந்தேன்னா
சரி அண்ணா, சந்தோஷம். பார்க்கலாம்.
thank you.
எத்தனை கூட்டம் மேல மண்டே வந்த அண்ணா?
இன்றைக்கு 6
6. எல்லாம் பேர் சொல்லக்கூடிய பெரிய பெரிய ஆக்கள். சும்மா அந்த சின்ன சின்ன தான் அடிக்கிற பாருங்க.
கண்டா கண்டா பாலமுருகன் நிற்கிறார், குமரன் நிற்கிறார், சுதானன் நிற்கிறார். அதை விட வேறு இதை விட வேறு என்ன இருக்குது யாழ்ப்பாணத்தை இதை விட பெரிய மலன் நான் Tamil
அது என்ன ஒரு ஆசை, எப்படியானாக்கெல்லாம் கூப்பிட்டு ஒரு இடத்துல வச்சு கச்சேரி பண்ணணும்னு.
அது ஒரு சின்ன கிரேஸ் இந்த Tamil நாட்டில்.
சரி அண்ணா, சந்தோஷம், சந்திப்போம்.
Thank you thank you.
இப்போ பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து வெளிவீதி வர போது, அதாவது இந்த தினம் அந்த மஞ்சள் திருவிழா இங்கே அந்த மஞ்சம் வந்து இழுக்க போய் இப்போ சுவாமி வெளியில வர போகிற. அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா வெளியால வந்து இப்போ நாதஸ்வர இசை முழங்க, அதாவது பாருங்க இப்போ நாதஸ்வர கச்சேரி வந்து நடந்து கொண்டிருக்கு. அதை தொடர்ந்து தான் வந்து இப்போ சுவாமி வெளியால வந்து வெளிவீதி வலம் வந்தது பிறகு தான் அந்த இசை நிகழ்ச்சிகள் கௌரவிப்பு நிகழ்வுகள் எல்லாமே இடம்பெற இருக்குது. தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம் என்னென்ன நடக்குதுன்றதை.
அப்படி பார்த்தீங்கன்னா திருவிழா இப்போ ஆரம்பமாயிட்டுது. மஞ்சத்துக்கு வந்து சுவாமி வந்து கொண்டிருக்கோம். அந்த நேரம் பார்த்தீங்கன்னா இதில் பெரிய அளவிலான ஒரு இது ஒன்று அடிச்சு கொண்டிருக்கீங்க பாருங்க. இந்த ஒரு பெரிய அளவிலான ஒரு பறை என்று கூட சொல்லலாம், இல்லாட்டி மத்தளம் என்று கூட சொல்லலாம். அது பெரிய அளவில் அடிச்சு கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சுவாமி வந்து நகர ஆரம்பிச்சுட்டு வீதியில் வந்து வீதி விளம்பர போகிறா. அந்த வீதி வலம் வந்ததுக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா அந்த விசேட நிகழ்வுகள், சிறப்பு நிகழ்வுகள் எல்லாமே இடம்பெற காத்திருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மேளம் முன்னுக்கு அடிச்சுன்னு போது அதோட பார்த்தீங்கன்னா யானை கூட முன்னுக்கு சுவாமி போகிறதுக்கு முன்னுக்கு வந்து யானையும் போய் கொண்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ மக்கள் கூட்டம் இருக்குன்னு பாருங்க. முன்னுக்கு 2 யானைகள் வந்து கொண்டு இருக்குது. பின்னால் பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து மஞ்சத்தில் வந்து கொண்டிருக்கிறார். நிறைஞ்ச மக்கள் கூட்டம் இருக்குது. ஏன்னா இன்றைய தினம் இங்கே நடைபெறுகிற அந்த நிகழ்வை பார்க்கறதுக்கும் அதை கண்டுகளிக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா
சீரணி நாகபூஷணி அம்மனுடைய மஞ்ச திருவிழாவில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய உபயகாரர் அன்புக்குரிய திரு குமார் அண்ணா அவர்களுடைய Jaffna ஹாசா, Jaffna ஹவுஸ் ஆகிய இரண்டு பெரு நிறுவனங்களுடைய அனுசரணையில் ஃப்ரீ பேர்ட்ஸ் இசைக்குழு கலைஞர்களோடு நாங்கள் உங்களை அனைவரையும் சந்திக்கின்றோம்.
வணக்கம் சீரணி, சொல்ல மாட்டீங்களா? வணக்கம்.
இன்றைய நாளை பொறுத்தவரையிலே இந்த மண் எங்களுடைய கலைஞர்களை கொண்டாடுவதற்கு காத்திருக்கிறோம். எங்கள் மண்ணில் பெயர் சொல்லக்கூடியவர்கள் எங்களுடைய மண்ணிலே கொண்டாடப்பட வேண்டிய தேவை நிறையவே இருக்கிறது. குமாரண்ணா மீண்டும் ஒரு முறை இந்த மேடையிலே அதை தன்னுடைய கரங்களாலே செய்வதற்கு காத்திருக்கக்கூடிய இந்த வேளையிலே உங்கள் அனைவரையும் நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். ஏற்பாட்டாளர்களுடைய ஒரு சின்ன விஷயத்தோடு நாங்கள் ஆரம்பிக்கலாம்.
இன்றைய தினம் இந்த நாள் யாழ் குடாநாடு எதிர்பார்க்கின்ற எங்களது கலைஞர்களை நாங்கள் கொண்டாடுகின்ற அந்த தருணம் அது இன்னும் சொற்ப நேரத்தில் உங்கள் மத்தியில் நடைபெறும்.
யாரும் எதிர்பார்க்காத ஒரு வகையிலே அவர்கள் அழைத்து வரப்பட போகிறார்கள் என்பது முக்கியமான விஷயம். காத்திருப்போம். ஒரு தமிழன் முதலாவதாக போய் லண்டனில் ஒரு உணவு கடையை திறந்தான். அவர்தான் குமாரண்ணா. இன்று மீள தாயகம் வந்து நிறைய பணிகளை இந்த ஆலய திருவிழாக்களை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் Jaffna காசா ஹோட்டல், அதே போல Jaffna ஹவுஸ், லண்டனினுடைய முதல் Tamil உணவகம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அந்த கௌரவிப்பு நிகழ்வு வந்து ஆரம்பிக்கப்படுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா கலைஞர்கள் இருவரையும் பார்த்தீங்கன்னா, அதாவது குமரண்ண பாலமுருகன் அண்ணா இருவரையும் பார்த்தீங்கன்னா யானை மீது அமர்த்தி வந்து ஊர்வலமாக ஆலயத்தை வலம் வந்து பின்னர் வந்து அந்த மேடைக்கு அழைத்து சென்று அங்கு வந்து கௌரவிப்பு நிகழ்வு இடம்பெறும் என்றதான் வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுடைய இந்த ஏற்பாடாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இருவரும் வந்து யானை மீது ஏற்றப்படுகிறார்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாலமுருகன் அண்ணன் வந்து ஒரு யானையில் ஏற்றிருக்கணும். மற்ற யானையில் பார்த்தீங்கன்னா குமரன் ஏற்றுறதுக்கு முயற்சிக்கிற போது பார்த்தீங்கன்னா அந்த யானை வந்து கொஞ்சம் குழப்படி விட்டு கொண்டிருந்த வழியால் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து அந்த யானை வந்து விருப்பத்தை தெரிவிக்கல ஏறுறதுக்கு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் அங்காளம் இங்காலையும் ஆடிக்கொண்டபடியாக பார்த்தீங்கன்னா திருப்ப பார்த்தீங்கன்னா இந்த யானையிலே ஒரு யானையிலே பார்த்தீங்கன்னா பாலமுருகன் அன்னைக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா குமரண்ணை மீறி அந்த வீதியில் வந்து இப்போ விளம்பரத்துக்கு வந்து கொண்டிருக்கிறோம். இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அந்த காட்சியை பாருங்க. உண்மையாகவே இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சியாக தான் இருந்தது. இரண்டு அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் வந்திருந்தது பார்த்தீங்கன்னா மேடையில் ஒரு கௌரவிப்பு இடம்பெறும் என்றது அந்த எண்ணத்தெல்லாம் வந்திருந்தது. இங்கே வந்த அப்புறம் தெரியும் பார்த்தீங்கன்னா இந்த யானை வந்து தங்களுக்காகத்தான் வரவழைக்கப்பட்டிருக்கிறது. வந்து உண்மையாகவே அவர்களுக்காக வரவழைக்கப்பட்ட இந்த யானை தான் அவர்களை கௌரவிப்பதற்காக அவர்களை இப்படி ஊர்வலமாக அழைத்து செல்லணுன்றதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த யானை வந்து இங்கே வரவழைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அவர்களுக்கு முன்னர் கூறப்பட்டது பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் இங்கே இடம்பெறுகிற இந்த திருவிழாக்காக வேண்டி யானை வந்து சுவாமி போடுறதுக்கு முதல் முன்வீதியிலே சுவாமி போகும், முன் சுவாமிக்கு முதல் வந்து இந்த யானை போகும் என்றுதான் அவர்களை குறிப்பிடப்பட்டிருந்ததால் பின்னர் அவர்களை அதில் ஏறச் சொன்னதுக்கு பிறகுதான் அவர்களும் வந்து அதிர்ச்சி அடைந்தார்கள். எங்களை யானையில ஏற்றி ஊர்வலமாக கொண்டு போக போறீங்களா என்று பார்த்தீங்கன்னா அந்த வகையில் இப்போ அந்த காட்சியில் தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஜானை மீதை வந்து இருவரும் பார்த்தீங்கன்னா அந்த ஆலய வீதியை வந்து வலம் வந்து வந்து கொண்டிருக்கணும். பாருங்கள் எவ்வளோ மக்கள் வந்து இந்த இடத்துல நிறைஞ்சிருக்கிறோம்ண்டு. இங்கே வந்து அந்த இசை கச்சேரி இசை நிகழ்வுகளும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்குது. இவர்களுக்குரிய கௌரவிப்பு மற்றது பார்த்தீங்கன்னா இவர்களுடைய அந்த இன்னிசை கானங்கள் இன்னிசை நிகழ்ச்சி, அதாவது பார்த்தீங்கன்னா குமரனையும் பாலனையும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த இடத்துல வந்து மக்களை மகிழ்விப்பதற்காக சில நிகழ்ச்சிகளையும் வந்து செய்கிறதுக்கு இருக்கணும். அதுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா இனி தொடர்ச்சியாக இடம்பெற போகுது. இப்போ அந்த மக்கள் வெள்ளத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த இரண்டு யானைகளை வந்து கம்பீரமாக வந்து அந்த கலைஞர்கள் இருவரும் வந்து அழைத்து வரப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மையாலே ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இப்படியான கலைஞர்கள் வந்து கௌரவிக்கப்பட வேண்டும், உலகுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இப்படியான திறமையை வெளிக்காட்டி வெளிக்காட்டி இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்படியான அந்த கலைகளை தங்களோட கலைகளை மேலும் மேலும் வளர்த்து கொண்டிருப்பார்கள். உண்மையாகவே இப்படியான விஷயங்கள் செய்யப்பட வேண்டியவை.
நாங்கள் எங்கள் மண்ணின் கலைஞர்களை எங்கள் மத்தியில் அவர்கள் அசைந்து வருகிற இந்த கம்பீரத்தோடு வேற என்ன வேண்டும் இந்த மண்ணிலே கலைஞனாக பிறப்பதற்கு?
ஆமாம், நாதஸ்வர கலாபூஷணம் சுப்புசாமி பிள்ளை அவர்களின் புதல்வர் நாதஸ்வர சக்கரவர்த்தி ஈழநல்லூர் பாலமுருகன் அவர்களும்,
அதே போல ஆறாவது தலைமுறையாக நாதஸ்வர இசையை இந்த மண்ணுக்கு மாத்திரமல்ல உலக பரப்பனைத்தும் தமிழர் வாழ்கிற நாடுகள் எல்லாம் கொண்டு சென்று சேர்த்திருக்கக்கூடிய இந்த மண்ணிலே பல்வேறுபட்ட விருதுகளை பெற்ற இலங்கை அரசினுடைய கம்பன் கழகத்தினுடைய ஏற்றமிகு இளைஞன், அதே போல தமிழ்நாட்டினுடைய தர்மபுரி ஆதீனத்தினுடைய நாதஸ்வர கலாநிதி, இப்படி பல்வேறுபட்ட பட்டங்களை பெற்ற இசை நாதஸ்வர இசையை பொறுத்தவரையிலே பிரிக்க முடியாத தவிர்க்க முடியாத இரட்டையர்களாக ஒரு காலத்திலே விளங்கிய கானமூர்த்தி பஞ்சமூர்த்தி, இந்த இரண்டு சகோதரர்களில் பஞ்சமூர்த்தியினுடைய மகன் திருக்குமரன் அவர்கள், உங்களுடைய கரவொலிகளோடு நாங்கள் இருவரையும் இந்த மேடையிலே அழைக்கிறோம். எங்கள் மண்ணின் பாரம்பரியத்தை, இந்த மண்ணினுடைய இசையை, இந்த மண்ணினுடைய கலையை உலகம் வரைக்கும் கொண்டு சென்று சேர்த்த அந்த பெருமைக்குரிய இருவரையும் இந்த மஞ்சள் திருவிழா நாளிலே இந்த மேடை கௌரவிப்பதிலே பெருமை அடைகிறது. அறப்பணிச்சாலைகளாக மாற்றப்பட வேண்டும் என்கிற மிகப்பெரிய சிந்தனையோடு நிறைய அறப்பணிகளை இந்த ஆன்மீகத்தினுடைய பெயராலே ஆற்றி வருகிற எங்களுடைய மதிப்புக்குரிய செஞ்சொற்செல்வர் கலாநிதி ஆர் திருமுருகன் ஐயா அவர்களையும் நாங்கள் அன்போடு இந்த கௌரவிக்கிற இந்த தருணத்திலே மேடைக்கு அழைக்கிறோம். காலையிலும் ஒரு மருத்துவ நிகழ்வு ஒன்று, ஒவ்வொரு நாளிலும் நம்பிக்கையோடு நிறைய பேர் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தொண்டாற்றுகிற அந்த பணியை அவருடைய திருக்கரங்களிலே ஒப்படைக்கிறார்கள். இப்படிப்பட்ட பெருமக்கள் மூலமாக கௌரவம் பெறுகிற அந்த தருணம் இதுவாக இருக்கிறது. அன்போடு நாங்கள் அழைக்கிறோம். அதே போல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், எப்படி ஆரம்பத்தில் இருந்தோமோ அப்படி நாங்கள் தொடர்வோமாக இருந்தால் தொடர்ந்து நல்ல நிகழ்ச்சிகளை பாடல்களை இந்த அரங்கு தர காத்திருக்கிறது. இன்றைய நாளிலே எங்களுடைய இந்த மண்ணினுடைய இசையை உலகனைத்தும் கொண்டு சென்று சேர்த்திருக்கக்கூடிய குமரண்ணா, பாலமுருகண்ணா இவர்கள் இருவருக்குமான அந்த கௌரவம் இந்த மேடையிலே வழங்கப்படுகிறது. முதலிலே பொன்னாடை போர்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையிலே பாலமுருகண்ணாவுக்கான பொன்னாடையை போர்ப்பதற்காக லண்டனிலிருந்து இந்த நாளிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய புத்தூர் ஸ்ரீஅண்ணன் அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம்.
அதாவது இன்றைய மஞ்சள் திருவிழா உபயகாரர் குமாரன் அவருடைய நெருங்கிய நண்பர், பிரபல்யமான லண்டன் மாநகரின் ஒரு வர்த்தகர், புத்தூர் மண்ணினுடைய மைந்தன் அன்புக்குரிய புத்தூர் ஸ்ரீ அவர்கள் இப்பொழுது நாதஸ்வர வித்துவான் பாலமுருகன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கின்றார்.
குமரண்ணாவுக்கான பொன்னாடையை போர்த்துவதற்காக நாங்கள் அன்போடு அழைக்கிறோம் திரு ராஜ்குமார் அவர்களை.
குமாரன் அவருடைய நெருங்கிய இன்னும் ஒரு நண்பர்.
கலையால் வான் நின்று சிறப்பு பெற்றிருக்கும் இந்த வேளையில் பாலமுருகண்ணாவுக்கான மாலையை அணிவிப்பதற்காக தமிழ் வித்துவான் இணுவில் சின்ராசா அவர்களுடைய புதல்வர் ரவி அண்ணன் அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். அவருக்குரிய மாலை அணிவித்து கௌரவம் செய்வதற்காக.
அடுத்து குமரன் அவர்களுக்கான மலர் மாலை அணிவித்தல் தவில் வித்துவான் எங்களது அன்புக்குரிய சுதாகரன் சுதாண்ணா அவர்கள் இப்பொழுது மலர் மாலை அணிவித்து அவருக்கான வாழ்த்தினை தெரிவிக்கின்றார். மிக்க மகிழ்ச்சி.
இது ரெண்டுமல்ல, இன்னும் ஒரு முக்கியமான விடயம் இருக்கிறது. 10க்குள்ளே யாராவது ஒரு இலக்கம் ஒன்று சொல்லுவீங்களா? அஞ்சா? இல்ல 9, வேற 8? இல்ல. இப்போது இருவருக்குமான தங்கச் சங்கிலி இந்த நாளினுடைய உபயக்காரர் அவர்களாலே அணிவிக்கப்படுகிறது. சொல்லிடுவோம் எத்தனை
அவர்களுக்கான பட்டம், அதாவது இன்றைய சீரணி நாகபூஷணி அம்மன் ஆலயத்தினுடைய மஞ்சள் திருவிழா சார்பாக மஞ்சள் திருவிழா அவர்களுக்கான மாண்பேற்றி பட்டமளித்து மதிப்பளிக்கின்றது. அதை நாங்கள் தங்கச் சங்கிலியிலே பொறித்திருக்கின்றோம். அந்த சங்கிலியை இப்பொழுது குமாரண்ணா அவர்கள் நாதஸ்வர சக்கரவர்த்தி பாலமுருகன் அவர்களுக்கு இப்பொழுது அணிவிக்கின்றார்.
உங்களுடைய கரோலிகளோடு இந்த மண்ணின் கலைஞன் எங்கிருந்து உலகனைத்தும் பறந்து போனானோ அதே மக்கள் முன்னால் கொண்டாடப்படுகிற ஒருவராக இந்த மேடை கௌரவிக்கிறது.
எங்களது கலைஞர்களை நாங்கள் எங்களுடைய மண்ணில் நாங்கள் தான் கொண்டாட வேண்டும். அடுத்து எங்களுடைய இன்னும் ஒரு தனது நாதத்தினால் உலகமெங்கும் உள்ள ரசிகர்களை கட்டி வைத்திருக்கின்ற அன்புக்குரிய குமரன் அவர்களுக்கான கௌரவம் அதுவும் தங்கச்சங்கிலியில் பொறிக்கப்பட்டு இப்பொழுது குமரன் அவர்களுக்காக வழங்கப்படுகின்றது.
உங்களுடைய கரோலிகளோடு நாளைக்கு இன்னும் கலைஞர்கள் இந்த மண்ணில் புதிதாக வர வேண்டும், கலை பாரம்பரியம் உலகனைத்தும் பறந்து செல்ல வேண்டும் என்ற விஷயத்தோடு இவர்களுக்கான வாழ்த்துரையை வழங்குவதற்காக ஆலயத்தினோடு அறப்பணி வளர்ப்பது மாத்திரமல்ல, ஆன்மீக பணியையும் நிறையவே இந்த மண்ணிலே ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடியவர், வாழ்த்துவதற்கு பொருத்தமானவர் தான் இந்த மேடையிலே அழைக்கப்பட்டிருக்கிறார். செஞ்சொற்செல்வர் கலாநிதி ஆர் திருமுருகன் ஐயா அவர்களை நாங்கள் வாழ்த்துரைக்காக இந்த வேளையில் அன்போடும் கௌரவத்தோடும் அழைக்கிறோம்.
இன்று இந்த நாடு போற்றுகின்ற தமிழர்களுக்கு பெருமை தந்த இரண்டு இளம் கலைஞர்கள் யானை மீது இருத்தி ஊர்வலம் கொண்டு வந்து சண்டிலிப்பாய் மண்ணிலே ஒரு உன்னதமான கௌரவத்தை கொடுத்திருக்கின்றார்கள். யாழ்ப்பாணத்து நல்லூரிலே புகழ்பூத்த குப்புசாமி பிள்ளையினுடைய புதல்வனாக பிறந்து இன்று Ilangai, India, Malaysia, Singapore, London, Canada, America, Australia என்று அனைத்து நாடுகளிலும் தன்னுடைய இசை ஞானத்தினால் பல லட்சம் மக்களை நாத வெள்ளத்துக்குள் அழைத்து சென்ற பாலமுருகன் அவர்களை இன்று கௌரவிப்பதையிட்டு நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். யானையிலே அவர்களை ஊர்வலமாக கொண்டு வந்த போது சமீபத்திலே கேரளாவிலே எத்தனையோ யானைகளுக்கு முன்னாலே பாலமுருகன் நாத காணம் பொழிகின்ற காட்சியை தொலைக்காட்சியிலே கண்டு ஆனந்த களிப்பிலே ஈழத்தவர்கள் பெருமையோடு போற்றினார்கள். இன்றைக்கு இந்த ஈழத்திருநாட்டிலே சீரணி அம்பாளுடைய வீதியிலே யானையிலே கொண்டு வந்து கௌரவித்தது பெருமைக்குரியது. அதே போல இன்றைக்கு குமரன் அவர்கள் உலகறிந்த ஒரு நாதஸ்வர வித்துவான். அவருடைய தந்தை வி.கே. பஞ்சமூர்த்தி அவர்கள் பெருங்கலைஞர். அந்த பெருங்கலைஞர் காணமூர்த்தி பஞ்சமூர்த்தி இரட்டையர்களாக இந்த நாட்டிலே கௌரவிக்கப்பட்டவர்கள். பஞ்சமூர்த்தி அவர்களுடைய புதல்வன் குமரன் அவர்கள் சின்ன வயதிலேயே நாதஸ்வரத்தை கையிலே எடுத்து இன்று நாத காணத்தால் உலகத்தை கட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த இரண்டு கலைஞர்களையும் இந்த மண் போற்ற வேண்டும் என்பதற்காக இன்றைய விழா உபயக்காரர் குமாரன் அவர்கள் இப்படி ஒரு விழாவை செய்திருக்கிறார்கள். ஒரு காலத்திலே மன்னர்கள் தான் கலைஞர்களை யானையிலே இருத்தி குதிரையிலே இருத்தி முடி வைத்து பொன் முடிச்சு கொடுத்து கௌரவித்தார்கள். இந்த மண்ணிலே இப்பொழுது மன்னர்கள் இல்லை, இந்த மண்ணிலே எங்களுக்கு நாடு சுதந்திரமாக இல்லை என்றாலும் புலம்பெயர்ந்து வாழுகின்றவர்கள் ஏதோ ஒரு வகையிலே இந்த பணியை செய்வதையிட்டு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்களை வாழ்த்துகிறேன். இரண்டு கலைஞர்களும் அன்புக்கு பாத்திரமானவர்கள். இருவரும் ஒவ்வொரு வாரம் ஏதோ ஒரு நாட்டுக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாட்டிலே இருந்து அவர்களுடைய நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்ற போதெல்லாம் ஈழத் தமிழர்களுக்கு ஒரு பெருமை, இந்த கலை உலகத்துக்கு பெருமை, இந்த நாட்டிலே நாதஸ்வர தவில் பாரம்பரியத்தை உருவாக்கியவர்களுக்கு பெருமை. ஒரு காலத்திலே தவில் மீது தட்சிணாமூர்த்தி, தவில் மீது NR Chinnaraja, இப்படி ஒரு பெரிய கலை பாரம்பரியம் நாடு கடந்து போய் இந்திய மண்ணிலே யாழ்ப்பாணத்து வித்துவான்கள் என்று நிலைநாட்டி அந்த பாரம்பரியத்தை இன்றைக்கு இந்த இருவரும் அந்த பாரம்பரியத்தை காத்து பெருமை பெற்றிருக்கிறார். அவர்களை நீங்களும் உங்களுடைய இதயத்தாலே வாழ்த்துங்கள். இன்னும் இன்னும் இவர்கள் சாதனை படைக்க வேண்டும் என்று சீரணி தாயை பிரார்த்தித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
நாதஸ்வர வித்துவான் சிவகுமார் அவர்கள் மலர் முடியினை வழங்கியிருக்கின்றார். அதனை மதிப்புக்குரிய கலாநிதி ஆறு திருமுருகன் ஐயா அவர்கள் முடிசூட்டி இப்பொழுது அவர்களை கௌரவம் அளிக்கின்றார். சீரணி நாகபூஷணி அம்மன் கோலித்து எல்லோரையும் மகிழ்வித்த உலக புகழ்பெற்ற நாதஸ்வர கலைஞர் PS Balamurugan அவர்களை பாராட்டி வாழ்த்தி ராக லக்ஷ்ம வாரதி என்ற கௌரவ பட்டத்தினை வழங்கி மகிழ்வடைகின்றோம்.
பாலமுருகனையும் குமரண்ணையும் மேலே ஏத்தியாச்சு. சும்மா ரகுவமா என்ன செய்வோம்? சொன்னாதான் ஏதாவது செய்யலாம். மேலே ஏத்துறதா என்ன செய்வோம்?
இருவரும் வாசிக்க வேண்டும் என்று நீங்கள் ஒட்டுமொத்தமாக கரகோஷம் தந்தால் அவர்கள் வாசிப்பார்கள்.
சொன்னாதான் கூப்பிடுவோம். இந்த மண்ணில் இருந்து உலகனைத்தும் இசை கொண்டு போய் சேர்த்த எங்கள் கலைஞர்களை இன்னும் அதிதிகள் கௌரவிக்கிறார்கள்.
கண்மணியே உருத்தோ கண்மணியே உருத்தோ.
பஞ்சவர்ண கிளி நீ பறந்த பின்னாலோ அஞ்சு வண்ணம் நெஞ்சில் இருக்கு. பறந்து வந்து விருந்து கொடு, மனசுக்குள்ள சடுகுடு சடுகுடு மயக்கத்துக்கு. ஓ காவிரி கரையில் மரமாயிருந்த வேலுக்கு யோகமணி தாவணியானால் காதல் பறிக்குமணி. ஒரே ஒரு பார்வை பார்த்து புறாவை நில்லுன்னு சொல்ல கனவா ஓடி மறைஞ்ச கண்ணில் வரும் காட்சியெல்லாம் கண்மணிய உறுத்தும் காணாத உருவம் கண்ணுக்குள்ள இருக்கும். கண்ணில் வரும் காட்சியெல்லாம் கண்மணிய உறுத்தும் காணாத உருவம் கண்ணுக்குள்ள இருக்கும்.
That was the power of live music. இதுல எந்த விதமான எழுத்து எழுதி வாசிச்ச ஒரு மியூசிக் கிடையாதுங்க. It was because of the divine gift of God. Thank you so much, Balamurugan Kumaran. We are blessed here with such amazing orchestra. Jeevaraja, thank you so much.
என்னுடைய இந்த காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தவறாது காமெண்ட் பாக்ஸில் கீழே பதிவிடுங்க. மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.